வாக்கு திருட்டை தடுப்போம் என்ற உன்னதமான நோக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாநாட்டின் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அருமை நண்பர் செல்வப்பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி சென்றிருக்கிற தலைவர் பெருமக்களே, எனக்கு பின்னாலே உரையாற்றவிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற தலைவர், அகில இந்திய பொறுப்பாளர்கள் கிரீஷ் சோடங்கர் அவர்கள், ஹெக்டே அவர்கள் மற்றுமுள்ள நண்பர்கள் அனைவருக்கும், எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசு உள்ளிட்ட அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தையும் இங்கே குழுமியிருக்கிற அனைவருக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனக்கு முன்னாலே உரையாற்றிய தலைவர் சிதம்பரம் அவர்களும் பவன் கேரா அவர்களும் மிகச்சிறந்த கருத்துக்களை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் வாழுகிற காங்கிரஸ் தோழர்களை, நண்பர்களை, சகோதரிகளை நான் வணங்கி அவருடைய உணர்வால் எப்பொழுதும் உந்தப்பட்டிருக்கிற இந்த காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டிலே நண்பர் செல்வப்பெருந்தகை தலைமையிலே இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டை கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த மாநாட்டை இத்துணை சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய நம்முடைய பொருளாளர் அருமை நண்பர் மனோகர் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன். அதே போல தமிழகம் முழுவதும் இருந்து எல்லா மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் காங்கிரஸ் கட்சியின் ஒவ்வொரு நிர்வாகியும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எனது அன்பினையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் உங்கள் முன்னால் படைக்க விரும்புகிறேன். நண்பர்களே, எங்கெல்லாம் காங்கிரஸ் இருக்கிறதோ அங்கெல்லாம் தலைவர் காமராஜரும் அன்னை இந்திரா காந்தியும் தலைவர் காந்தியும் நம்முடைய தலைவர் ராஜீவ் காந்தியும் இருக்கிறார்கள் என்ற மதிப்போடு மாண்போடு இன்றைக்கு காங்கிரஸை கட்டி காக்கிற அன்னை சோனியா காந்தியும் தலைவர் ராகுல் காந்தியும் தலைவர் கார்கே அவர்கள் தலைமையிலே இந்தியா முழுவதும் காங்கிரஸ் பீடடை போடுகிறது. அந்த வரலாற்றில் நாம் இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி நமக்கு உண்டு. இன்றைக்கு இந்தியாவில் வாக்கு திருட்டு என்ற சரித்திர வினோதத்தை பிஜேபியும் பிஜேபி அரசும் நடத்துவதை, மக்களுக்கு எதிராக நடக்கிற இந்த சோதனைகளுக்கு எதிராக தலைவர் ராகுல் காந்தி களமிறங்கி களமாடுவதை நாம் ஒவ்வொருவரும் ஆதரிக்கிறோம், அவர் பின்னாலே நிற்கிறோம். அதே போல தமிழ்நாட்டில் நம்முடைய வெற்றி கூட்டணி தொடர்ந்து பஞ்சாயத்திலே, சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே மாபெரும் வெற்றியை பெற்று மோடியின் முகத்திரையை கிழித்து தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு இடமில்லை என்று சொல்கிற வெற்றி கூட்டணியிலே நாம் இருக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கிருந்து பீகாருக்கு சென்று அங்கே சொல்கிறார், இந்தியாவை வாழ வைப்பதற்கு, இந்தியாவுடைய தலைமையை ஏற்பதற்கு தகுதியான ஒரே தலைவர் தலைவர் ராகுல் காந்தி என்று பாராட்டுகிறார்கள். இந்தியாவின் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் தலைவர் ராகுல் காந்தியோடு கரம் கோத்து அந்த பீகாரிலே வருவதை நாம் வரவேற்கிறோம். இந்தியா வாழ்வதற்கு, இந்தியாவின் சுதந்திரம் ஜனநாயகம் காப்பதற்கு தலைவர் ராகுல் காந்தியின் தலைமையிலே, கார்கே தலைமையிலே ஒன்றுபட்டு உழைப்போம், இந்தியாவை மீட்டெடுப்போம். பிஜேபி என்ற மதவாத கட்சியிலிருந்து, பிஜேபி என்ற முகமூடி போட்டுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத கட்சியிலிருந்து இந்தியாவை காக்க தலைவர் ராகுல் காந்தி பின்னாலே அணிவகுப்போம் என்பதை தெரிவித்து, நண்பர் செல்வப்பெருந்தகை தலைமையிலே நடக்கிற இந்த மாநாடு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு. இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் மீண்டும் நன்றி. தமிழகத்தில் காங்கிரஸ் மிகச்சிறந்த இயக்கம் மாறி இருக்கிறது என்பதற்கு இந்த மாநாடு உதாரணம். ஆகவே இந்த மாநாட்டிற்கு உழைத்த அத்தனை நண்பர்களையும் வாழ்த்தி வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.
ஓட்டை திருடி நாட்டை ஆளும் மோடி அரசை கண்டித்து நடைபெறுகின்ற மாநாட்டினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வப்பெருந்தகை அவர்களே, இந்த மாநாட்டில் எனக்கு முன்னால் பல்வேறு கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் சி ராபர்ட் புரூஸ் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொருளாளரும் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மதிப்பிற்குரிய ரூபியார் மனோகரன் அவர்களே, நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய சங்கரபாண்டியன் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய ரெஸ்பெக்டட் கிரீஷ் ஜோடங்கர்ஜி அவர்களே, மதிப்பிற்குரிய சூரஜ் எம் என் ஹெக்டே அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே பல்வேறு கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர்கள், முன்னாள் மாநில தலைவர்கள் மதிப்பிற்குரிய தங்கபாலு அவர்களே, மதிப்பிற்குரிய திருநாவுக்கரசர் அவர்களே, மதிப்பிற்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, காலத்தின் அருமை கருதி தயவு செய்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேர்கள், முக்கிய வாய்ந்த தலைவர்கள் அத்தனை பேர்களுடைய பெயர்களை சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், நகர தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், ஊராட்சி காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், நம்முடைய துணை அமைப்பினுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நண்பர்கள் இங்கே பெரும் திரளாக காங்கிரஸ் பேரியக்கம் 1967க்கு பிறகு ஆட்சி கட்டிலில் இல்லாவிட்டாலும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய மூவர்ண கொடியை தோளில் தூக்கி பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் அத்தனை தேசிய நெஞ்சங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. 148 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்தியா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் 90 கோடி மக்கள் வாக்காளர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு 90 கோடி மக்களுடைய வாக்குகளை திருடக்கூடிய மோடி மஸ்தானுடைய ஆட்சி இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அது கவிழும். ஏனென்றால் தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள், நம்முடைய பாராளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த ஓட்டு திருட்டை பற்றி மிக தெளிவாக சொன்னார்கள். ஆனால் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு பல நாள் கள்ளன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல மோடி மஸ்தான் இன்றைக்கு அகப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக மோடி அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அங்கே இருக்கின்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சிறை செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏனென்றால் இந்தியாவில் இருக்கின்ற மக்களை ஏமாற்றுகின்ற இந்த மோடி அரசாங்கத்தை இன்றைக்கு மக்கள் அடையாளம் கண்டுவிட்டார்கள். அதனால்தான் இன்றைக்கு இந்த வாக்கு திருட்டை பற்றி பீகாரிலே எப்படிப்பட்ட கூட்டம், மக்கள் அலை அலையாக வந்தார்கள். நம்ம ராகுல் காந்தி அவர்களுடைய பயணம் என்பது தொடர்ந்து 17 நாட்கள் அங்கு அந்த பயணம் மேற்கொண்டார்கள். ஆகவே அந்த பயணம் என்பது இன்னும் தமிழகத்தில் வர இருக்கிறது. அப்படி வரும்போது இங்கே இருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேர்களும் நீங்கள் பிரதிநிதிகளாக வருவீர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக வருவீர்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் வருவீர்கள். ஆகவே தமிழகத்தில் காங்கிரஸ் எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். இங்கே நெல்லையிலே காங்கிரஸ் இருப்பதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் உங்களுடைய ஒளிபரப்பில் பாருங்கள். ஆகவே காங்கிரஸ் கட்சி என்றும் வலிமையாக இருக்கும். காங்கிரஸ் கட்சி இல்லாமல் எந்த கொம்பனும் தமிழ்நாட்டில் கூட்டணி அமைக்க முடியாது. காங்கிரஸ் என்பது மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. ராகுல் காந்தி நமக்கு தோளோடு தோள் இருக்கிறார். நிச்சயமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி என்பது இன்னும் கிராம காங்கிரஸ் கமிட்டி 2 லட்சம் பேரை அழைத்து நம்முடைய தலைவர் ராகுல் காந்தியை வைத்து அடுத்த கூட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். அனைவரும் வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய வாக்காளர் பட்டியலை கையிலே வைத்துக் கொண்டு அந்த வாக்காளர் பட்டியலில் ஏதாவது தில்லுமுள்ளு நடக்கிறதா என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாக்கு திருட்டு மன்னன் மோடி ஒழிக ஒழிக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.